நாயை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு பரதேசி, அட பரதேசி பரதேசி, உனக்கு அறிவு இருக்கா அறிவே எனக்கு தெரியல. பூமி உனக்கு மட்டும் சொந்தம் இல்லை, பூமி எனக்கு மட்டும் சொந்தம் இல்லை. பேயில போவான் கேளு, பூமி எல்லாத்தையும் சொந்தம். என்ன அப்போ ஒண்ணு பண்ணு, சிங்கம், கரடி, புலி, ஆஹ், நல்ல பாம்பு, இந்த மலை பாம்பு எல்லாத்தையும் அஹ், பிடிச்சிட்டு வந்து உன் வீட்டுல போட்டு வளர்த்து சோறை போட்டு வளர்த்து நீ அதுக்கு நடுவுல படுத்துக்கோ. நீ படுத்து பாரு, தெரியும் உனக்கு. பேயில போவான். ஒரு மனுஷனை வந்து ஒரு மிருகம் வந்து காட்டு மிருகமாகி கடிக்கச்சுல வந்து யாருமே தடைப்படதான் செய்வாங்களே. பேயில போவான். இல்ல பிள்ளைக்கும் மனுஷனுக்கும் அப்புறம்தான் மத்த எதுவுமே. புரிஞ்சுக்கோ. நீ வந்து நீ இருக்கிய உன் பிள்ளைய வந்து ஒரு நாய் இழுத்து போட்டு கடிக்க வச்சுக்க இழுத்துட்டு போகுது, நீ அவன் பார்த்துட்டு இருப்பியோ? நீ நீ நாய்க்கு தடையை கொடு, உங்க தடையை கொடுத்து நாய் சோற கொடு. செத்த பயல செத்த பயல பாசமா இருங்களே. இல்ல என்னைக்கு வந்து பிள்ளைக்கு ஒண்ணுனா துடிங்கல அவ்வளவு வரும். பேயில போவாங்க. எத்தனை கொலை எத்தனை இது நடக்கு, ஆ? அதுக்கெல்லாம் எவனும் கத்துறது கிடையாது. இதுக்கு தடை செய்யுங்க அனுபவம். அட பேயில போகலாம், அறிவிட்ட பயில அறிவிட்ட பயில. அதுக்கு கமாண்ட் போட்டு அசிங்கமா ஏசுறான். கமாண்ட் போட்டு அறுத்து கிழிச்சு விடுவான் அறுத்தாமா. செத்த பையன் மூஞ்சி மோரக்கடையும் பாரு. ஐடியில போட்டாச்சு, போட்டா என்ன அளவு மயிரா தான் இருக்கு, அளவு மயிரா. வெறும் பையன் எவனோட கமாண்ட் போட்டு மோனான் இழுத்துட்டு அறுத்து போடுவான் அறுத்தாமா. போ, நல்ல வெறி நாய் இருக்கும், அந்த வெறி நாயை பிடிச்சு வந்து உன் வீட்டுக்கு மழை உன் கொட்டையை அப்படியே கடிக்கும். பேயில போவானுங்களா, பேயில போவானுங்களா.